வணக்கம் நண்பர்களே. நம்ம எல்லாருக்குமே அதிர்ஷ்டத்தின் மேலே ரொம்பவே நம்பிக்கை இருக்குது, அதே போல் ஆசையும் இருக்குது. நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க, தேங்காய் உடைக்கும் போது பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே வந்து ஒரு விதமான வளர்ச்சி, அந்த தேங்காய் பருப்போட வளர்ச்சி இருக்கும். அதுக்கு பேர் வந்து தேங்காய் பூ அப்படின்னு சொல்லுவாங்க. எதேச்சியாக நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வர ஒரு தேங்காயை உடைக்கும் போது அதுக்குள்ளே வந்து அந்த தேங்காய் பூ மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயம் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களோட நம்பிக்கையாக இருக்குது. இது அந்த ஒரு பருவ காலம் பார்த்திங்கன்னா அந்த தேங்காயோட முதிர்ச்சியில் வரக்கூடிய ஒரு மாற்றம். இது ரொம்ப சுவையாகவும் இருக்கும். அதே போல் இதை பார்த்தாலே நமக்கு நல்ல விஷயம் நடக்கும் அப்படிங்கிற மனசில் ஒரு நம்பிக்கையும் பிறக்கும். இந்த தேங்காய் பாருங்கள், நான் இன்றைக்கி வீட்டில் உடைச்சது. இதுக்குள்ளே தேங்காய் பருப்பும் இல்லை, தேங்காய் பூவும் இல்லை, கலராக ஒரு தண்ணி கருகருன்னு ஓடு இதுதான் இருந்தது. இவ்வளோ நாளாக நான் வாங்கி பயன்படுத்தின தேங்காயில் அழுகி இருக்கும், இல்லைன்னா ஒரு மாதிரி பருப்பு ரொம்ப மெலிசாக இருக்கும், இல்லைன்னா பாதி பருப்பு இருக்கும், பாதி ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த தேங்காய் உடைக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. வெறும் ஓடு மட்டும்தான் இருந்தது. இது மாதிரி இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. உங்களுக்கு அந்த அனுபவம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அதே போல் நம்ம நிறைய நேரங்களில் உடைக்கக்கூடிய தேங்காய் அழுகி இருக்குது அப்படின்னா சில பேருக்கு மனசு கஷ்டமாக இருக்கும், ஏதாவது கெட்ட விஷயம் நடந்துருமோ அப்படின்னு. அது அப்படி இல்லை. பொதுவாகவே தேங்காய்க்கான ஒரு வித மாற்றங்கள் இது எல்லாமே. வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா சீக்கிரம் கெட்டு போயிடும். அதே போல் ரொம்ப நாள்பட்ட காயாக இருந்தாலும் கெட்டு போகும். தேங்காய் அழுகி இருந்தால் கெட்டது நடக்கும் அப்படின்னு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அது நம்ம நம்பிக்கையை பொறுத்தது தான். உண்மையாக சொல்லப்போனால் கெட்டுப்போன தேங்காய், அதாவது நம்ம உடைக்கும் போது அந்த தேங்காய் கெட்டு போயிருக்கு அப்படின்னா நமக்கு இருக்கிற கெட்டதெல்லாம் விலக போகுது. அதே போல் கண் திருஷ்டியெல்லாம் கழிய போகுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நம்ம மனசில் வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா பொதுவாக நல்ல விஷயங்களுக்கு இந்த தேங்காய் உடைக்கும் போது ஒரு சில நேரங்களில் இது போல் நடக்கிறது சாதாரணமான ஒரு விஷயந்தான். அதை பெருசாக எடுத்துக்காமல் திருஷ்டி கழிஞ்சது போ அப்படின்னு ஒரு பெரியவங்க வாயிலேருந்து வந்துச்சு அப்படின்னா அடுத்தடுத்து வரவங்க அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
தேங்காய் அப்படிங்கிறது சிவனுடைய அம்சம், முக்கண்ணனுடைய அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எந்த விதத்துலேயுமே தேங்காய் நம்ம வீட்டுக்கு வரதோ நாம் அதை உடைக்கிறதோ அப்படிங்கிறது நல்ல விஷயந்தான். அதை மட்டும் மனசில் பதிய வச்சுக்கோங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். உங்களுக்கு இது போல் அனுபவங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை Subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.